இது கண்டோபா, என்ன வேணும்? என்ன வேணும் செல்லதுக்கு? என்ன வேணும்? என்ன வேணும் சொல்லுங்க. ஏய், என்ன வேணும் உனக்கு? பூவா வேணுமா? பூவா வேணுமா? என்ன வேணும் சொல்லுங்க. ஆ, பூவா வேணுமா? சொல்லுடா செல்லம், நான் தரட்டுமா? வா, இந்தா வா. ஒரு தொன்னை கொடுங்க, தொன்னை. இரு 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 இரு, அவசரப்படாத. ஆ, இரு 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 இருடா, இரு இரு இரு. ஆ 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 இரு இரு இரு.
கூட வச்சுருந்தேன். கொஞ்சம்
ஓம் சாய்ராம். இவர் பேர் கண்டோபா அப்படின்னு பேர். இவர் எப்பவுமே இங்கே தான் இருப்பார். எப்பவுமே எப்பவுமே இங்கே தான் இருப்பார். இவரை நாங்கள்லாம் பாபா அப்படி தான் நினைக்கிறோம். கண்டோபான்னா உங்களுக்கு தெரியும், நார்த் இந்தியாவில் சிவபெருமானை தான் கண்டோபான்னு சொல்லுவாங்க. இவர் எப்பவுமே இதற்கு தான் இருப்பார். இவர் இருக்கிற இடம் பாபாவுடைய கோயில் இந்த இடத்துல தான், இதுக்குள்ளே தான் இருப்பார். இங்கே இல்லைன்னா பாபா அந்த மெயினான அந்த ஸ்டாச்சு இருக்கு இல்லையா, பாபாவுடைய அந்த இருப்பிடம், அது கீழே இருப்பார். இப்போ நம்மோட நிறைய பேசுவார், சில விஷயங்களை உணர்த்துவார். ரொம்ப பாசமாக இருப்பார். பாசம்னா பாசம். நம்ம வந்தோடனே நம்மகிட்ட பேசுவார், கத்த ஆரம்பிச்சுவார். இவர் நம்ம வளர்க்கல, அவர் தானாக வந்தது, தானாக இருக்கிறார். இங்கே இவர் மட்டும் இல்லை, கீழே பார்த்தீங்கன்னா நாய்க்குட்டிங்க ஒரு 6-7 நாய்க்குட்டிங்க இருக்கும். அவங்களும் அதே மாதிரி தான் பாசமாக இருப்பாங்க. பூனைக்குட்டி, நாய்க்குட்டி, பாம்பு கூட இருக்கும். சில நேரத்தில் அது கூட வருவாங்க. இந்த வழியில் வந்திருக்காங்க. இங்கே வந்து இங்கே உட்கார்ந்த இடத்துல இது போயிட்டு பாபா சுற்றிட்டு வந்திருக்காங்க. நீங்கள் ஏற்கனவே ஒரு வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இங்கே பாம்பு நேராகவே வீடியோ எடுத்து போட்டுருவோம். அது மாதிரி பாபா வந்து ஏதாவது ஒரு ஜந்துக்கள், ஒரு மிருகம், ஒரு பூச்சியினம், ஒரு பல்லி, ஒரு பூனை, இந்த மாதிரி ஒரு ஜந்துக்கள் மூலமாக ஒரு சமிக்ஞை கொடுப்பார், ஒரு செய்தி சொல்வார். அதே மாதிரி ஒரு பக்தர்கள் மூலமாக கூட ஒரு வார்த்தையை நமக்கு சொல்ல வைப்பார். அதுவே நமக்கு விடையாக இருக்கும், நம்ம கேள்விக்கான விடையாக அது இருக்கும். அந்த மாதிரி இன்றைக்கு வந்து இவர் இவர் நமக்காக, எனக்கு இவர் வந்து நிறைய விடையை கொடுப்பாரு. நான் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு இவர் ஒரு விடை கொடுப்பார். அதான் சொல்கிறோம், இவர் நல்லா இருக்கணும், நீங்கள் வாழ்த்துங்க. நம்ம பிரார்த்தனை போது இவர் நல்லா இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் இவருக்காக பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நீங்களும் உங்களுடைய அன்பு குழந்தைகளும் நலமாகவும் ஆரோக்கியமாகவும் வாழ்வதற்காக இந்த நாள் முழுவதும் இனிய நாளாக அமைய உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக பிரார்த்தனை செய்கிறேன். பிரார்த்தனைகளை இதே கமெண்ட் பாக்ஸிலே எழுதி விடவும் அல்லது என்னுடைய எண்ணில் வாய்ஸ் மெசேஜாக போட்டீர்களானால் உங்களுக்கான பிரார்த்தனையை பாபாவிடத்தில் அவருடைய செவிகளில் சேர்ப்பதற்காக அது ஏதுவாக இருக்கும். எந்த நாட்டில் இருந்தாலும் எந்த ஊரில் இருந்தாலும் நீங்கள் கோவிலுக்கு செல்ல முடியவில்லை என்கின்ற கவலை வேண்டாம். பிரார்த்தனைகள் கண்டிப்பாக போய் சேரும். அது கவலைகள் தீரும் என்பது நிச்சயம். நம்பிக்கையோடு இருப்போம். நல்லது நடக்கும். வாழ்க வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.